வாழ்க வளமுடன். உடல் கழிவுகளை நீக்கும் முறைகள் அப்படின்னு ஒரு ஆடியோ புக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்னலாம் இருக்குது அந்த ஆடியோ புக்கில் அப்படின்றத ஷார்ட்டாக பார்த்துட்டு அப்புறமா அந்த புக்கு உள்ளார போய் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இரவு உணவு இருக்கு இல்லைங்களா, அந்த இரவு உணவு குறைஞ்சபட்சமாக இருந்ததுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை பற்றி டீட்டெயில் இருக்குது. அதுக்கப்புறம் மனிதனுக்கு மலச்சிக்கல் ஏன் வருகிறது, அதற்கான காரணங்கள் என்ன, அதை போக்கும் வழிமுறைகள்லாம் என்ன அப்படின்றதும் சொல்கிறோம். அதிலே வந்து எண்ணெய் கொப்பளிப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, காலையில் எழுந்திரிச்ச உடனே எண்ணெய் கொப்பளிப்பு, அதை பற்றி சில விளக்கங்கள். அப்புறம் கழிவுகளை நீக்கும் முறைகள் ஒன்று ஒன்றாக இருக்குது. இந்த எண்ணெய் கொப்பளிப்பும் கழிவுகளை நீக்கும் முறைகள் ஒன்று தான். உண்ணா நோன்பு எப்படி வந்து செய்யணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், நடுவில் என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன வகையான உண்ணா நோன்புகள்லாம் இருக்குது, அதை பற்றி சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பேதி எடுக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, வருடத்துக்கு 2 முறை பேதி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த பேதியை எப்படி எடுக்கிறது, அந்த பேதி எடுக்கிற சமயத்தில் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. அதுக்கப்புறம் அகிம்சை என்னிமா, அதாவது இயற்கை மருத்துவமனையில் இயற்கை மருத்துவ முறைகளில் அகிம்சை என்னிமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதுவும் ஆங்கில மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய எனிமாவும் வேறு வேறு. இதுக்கு என்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த அகிம்சை எனிமாவை எப்படி செய்கிறது அப்படின்றத டீட்டெயில் இந்த வீடியோவிலே கடைசியில் இருக்குது. அதுக்கப்புறம் காற்றும் சூரிய ஒளியும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு எவ்வாறு உறுதுணையாக இருக்கிறது அப்படின்ற எல்லா விஷயமும் இந்த ஆடியோ புக்கில் இருக்குது. இந்த ஆடியோ புக்கை ஃபுல்லாக கேளுங்க.
மலச்சிக்கல் ஏன்? பொதுவாக ஒருவர் தனது உணவில் நார் சத்துள்ள பொருட்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் என்பது இருக்கவே இருக்காது. எனினும் நாம் 100% நார் சத்துள்ள பொருட்களை மட்டும் உணவில் எடுத்துக்கொள்வதில்லை. மாவுச்சத்துள்ள பொருட்களையும் அன்றாடம் சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே மாவு சத்துள்ள பொருட்களை குறைவாக சாப்பிடலாம் என்பது பொதுவான ஒரு விதியாகும். தற்காலத்தில் பேக்கரிகளில் விற்கப்படும் உணவுகளில் பெரும்பான்மையானவை மாவுச்சத்து நிறைந்த பொருட்களே ஆகும். எனவே அதிகமாக மாவு சத்துள்ள பொருட்களை உண்ணும் போது அவை குடலில் ஒட்டிக்கொள்ளும். எனவே மாவு சத்துள்ள பொருட்கள் அதிகமாக உண்பதால் மலச்சிக்கலுக்கு வழி ஏற்படும். மேலும் தற்கால சூழ்நிலையில் நாம் அனைவரும் எங்கு உட்காருகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். தற்காலத்தில் நாம் அலுவலகம் மற்றும் வீடுகளில் அமர்வதற்கு பிளாஸ்டிக் செய்யப்பட்ட நாற்காலிகளை பயன்படுத்துகிறோம். மரத்தினால் செய்யப்பட்ட நாற்காலிகளை பயன்படுத்துபவர்கள் மிகவும் குறைவு. அவ்வாறு பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட நாற்காலியில் அமரும்போது நமது உடலுக்கும் நாற்காலிக்கும் இடையில் சரியான காற்று சென்று வராது.
அதே சமயத்தில் மர நாற்காலியில் நாம் அமரும் போது அந்த நாற்காலி நம் உடலில் உள்ள உஷ்ணத்தை இழுத்து கொள்ளும். சுமார் அரை மணி நேரம் நாம் அமர்ந்திருந்தால் அந்த மர நாற்காலி சூடாக இருப்பதை தொட்டு பார்க்கலாம். அப்படியானால் அந்த பிளாஸ்டிக் நாற்காலியில் அந்த வெப்பம் எங்கே சென்றது? அது நம் ஆசனவாய் பகுதியில் உள்ள மலக்குடலுக்கு சென்று உள்ளது. மரத்தில் உள்ள வெப்பத்தை கடத்தும் சக்தியானது பிளாஸ்டிக்கு இல்லை என்பதை நாம் கண்கூடாக காணலாம். எனவே அவ்வகையில் ஏற்படும் அதிகப்படியான வெப்பமானது மீண்டும் உடலுக்குள் செல்கிறது. நாம் அமரும் இடத்தில் உள்ள ஆசனவாயானது அந்த சூட்டை வைத்துக்கொண்டு மலக்குடலில் உள்ள நீர் சத்துக்களை குறைத்துவிடும். எனவே அதிக நேரம் பிளாஸ்டிக் மற்றும் குஷன் நாற்காலிகளில் உட்கார்ந்து இருப்பவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் நாம் பயணம் செய்யும் போதும் 2 சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களில் அமரும் போதும் இது போன்ற நிலையை உணரலாம். பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் பிளாஸ்டிக் ஒயர் பயன்படுத்தி பின்னப்பட்ட காற்று இடைவெளி உள்ள நாற்காலிகளில் அமர்வதை கவனிக்கலாம். மலச்சிக்கலை நாம் ஆரம்ப நிலையில் கவனித்து குணப்படுத்தாமல் விட்டுவிட்டால் இதுவே நாளடைவில் மூல நோயாக மாறும். எனவே ஆரம்பத்திலேயே மலச்சிக்கல் உள்ளவர்கள் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். அதே சமயத்தில் உடலில் உள்ள வெப்பத்தை குறைப்பதற்கு என்னென்ன பாரம்பரியமான வழிமுறைகள் உள்ளனவோ அவற்றையும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதோடு அகிம்சை எனிமா எனப்படும் எனிமா குவளையை பயன்படுத்தி தனது உடல் சூட்டை குறைக்கலாம். இது எனது சொந்த அனுபவத்தில் நான் கண்ட உண்மையாகும். ஆயில் புல்லிங் எனும் எண்ணெய் கொப்பளிப்பு. ஆயில் புல்லிங் என்பது நாம் காலை எழுந்தவுடன் பல் துலக்குவதற்கு முன்பாக எள் எண்ணெய் என்று அழைக்கப்படும் நல்லெண்ணெயை சிறிதளவு வாயில் வைத்துக்கொண்டு சுமார் 10 முதல் 20 நிமிடங்கள் வரை வாய்க்குள்ளேயே சுழற்றிக் கொண்டே வர வேண்டும். பின்னர் அதை வெளியே துப்பிவிட வேண்டும். அதன் பிறகு இயற்கையான பற்பொடிகளை கொண்டு பல்லை விளக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் பல பலன்கள் உள்ளன என்று பல ஆராய்ச்சி கட்டுரைகளும் கூறுகின்றன. இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஆரோக்கிய முறையாகும். எண்ணெய் கொப்பளிப்பு மூலம் நமது இரத்தமும் சுத்தமாகிறது. எனினும் பற்சிதைவு காரணமாக மருத்துவரிடம் சென்று அதை அடைந்திருந்தால் அவர்கள் எண்ணெய் கொப்பளிப்பு செய்யக்கூடாது. இவர்கள் எண்ணெய் கொப்பளிப்பு செய்தால் பல்லில் அடைக்கப்பட்டிருக்கும் செயற்கை பொருளானது மெதுவாக கரைந்து வெளியேறிவிடும். மற்றபடி இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. இன்றைய காலகட்டத்தில் ஆலமரக்குச்சியும் வேப்ப மரக்குச்சியும் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. கிடைப்பவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இல்லை என்றால் பல்பொடிகளை பயன்படுத்தலாம். பல்பொடிகளை கை விரல்களினால் எடுத்து பல்லையும் ஈறுகளையும் தேய்த்து பல் துலக்கலாம். பற்பசை தேவையில்லை. பல் துலக்கியில் பற்பசைகளை மிகச் சிறிய அளவு பயன்படுத்தினால் போதும்.
உடலிலும் மனதிலும் கழிவுகள் சேர்வது ஒரு இயல்பான விஷயமே. கழிவுகள் சேராமல் இருக்க நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எனினும் சில சமயம் நம்மை அறியாமலேயே உடலிலும் மனதிலும் கழிவுகள் தேங்குகின்றன. இதை உணர்ந்து கொண்டால் கழிவுகள் மனதிலும் உடலிலும் உள்ளன. எனவே அந்த கழிவுகளை வெளியேற்றும் வழிமுறைகளை நாம் கண்டிப்பாக பின்பற்றுவோம். அதாவது, நான் ஏற்கனவே மிகவும் நல்லவன் என்று நினைத்து கொண்டால் நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் நமக்கு நல்லதாகவே தெரியும். அப்படிப்பட்ட ஞான நிலையை அடைந்தவர்கள் வெகு சிலரே. எனவே நாம் சராசரி மனிதர்கள் என்பதை உணர்ந்து நம்மிடம் இருக்கும் தீய எண்ணங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஏதாவது ஒரு முறையை பின்பற்றியே ஆக வேண்டும். மனக்கழிவுகளை போக்குவதற்கு தியான பயிற்சியும் உடல் கழிவுகளை நீக்குவதற்கு பின்வருவனவற்றுள் ஏதாவது ஒன்றையும் முயற்சி செய்யலாம். உண்ணா நோன்பு. நமது தமிழ்நாட்டில் 1956ஆம் ஆண்டு சங்கரலிங்கனார் என்ற சுதந்திர போராட்ட வீரர் மதராஸ் ஸ்டேட் பெயரை தமிழ்நாடு என்று மாற்றக்கோரி சுமார் 76 நாட்கள் வரை உண்ணாவிரதம் இருந்து பின்பு உயிர் தியாகம் செய்தார். இதை குறிப்பிடுவதற்கான காரணம், சில பேர் உண்ணாவிரதம் என்றால் அதை தற்காலத்தில் யாராலும் செய்ய முடியாது என்ற தவறான சிந்தனையில் உள்ளனர். 76 நாட்கள் வரை உணவு உண்ணாமல் இருந்த இந்த செய்தியை கேட்கும்போது ஒரு நாள் விரதம் என்பது சர்வ சாதாரணமான விஷயம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு மன உறுதியோடு உண்ணா நோன்புகளை நாம் கடைபிடிக்கலாம். நோன்பு என்பது பல வகைப்படும். முழுவதுமாக உணவை தவிர்த்து நாள் முழுவதும் ஓய்வாக இருப்பது உண்ணா நோன்பு என்று சொல்லப்படுகிறது. இதில் தண்ணீர் தவிர வேறு எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நோன்பு இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அன்று நாள் முழுவதும் ஓய்வாக இருக்க வேண்டும். புத்தகம் படிப்பது, வேலை செய்வது, தொலைக்காட்சி பார்ப்பது போன்ற எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. கண்களை மூடி அமைதியாக தியான நிலையிலோ அல்லது படுத்துக்கொண்டோ அல்லது மூச்சை கவனித்துக் கொண்டோ அமைதியாக இருக்கும் பட்சத்தில் உடல் தன் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அடுத்தபடியாக பழச்சாறு நோன்பு. இந்த வகையில் காலை முதல் மாலை வரை பழச்சாறுகளை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்வது. பசி எடுக்கும் போதெல்லாம் பழச்சாறுகளை போதிய அளவு எடுத்துக்கொண்டே இருப்பதால் உடலுக்கு தேவையான சக்தியையும் உடலில் ஏற்கனவே தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உறுதுணையாக இருக்கும். உண்ணா நோன்பு எடுக்க நினைக்கும் அனைவரும் ஒரு நாள் முன்பாகவே தங்களுடைய உடலையும் மனதையும் தயார் செய்ய வேண்டும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் சனிக்கிழமை இரவே மிதமான உணவை உண்டு தூங்குவதற்கு முன்பு மனதில் சொல்லிக்கொள்ள வேண்டும், நாளை முழுவதும் நான் உண்ணா நோன்பு இருக்கப் போகிறேன், எனவே என் உடல் அதன் கழிவுகளை வெளியேற்றிவிடும். இதை மனதளவில் தயார் செய்வது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதன் பின் காலையில் எழுந்தவுடன் உண்ணா நோன்பை ஆரம்பிக்கலாம். தியானம் தெரிந்தவர்கள் தியானம் செய்யலாம்.
மனவளக்கலை பயிற்சி செய்தவர்கள் தியானத்தோடு அகத்தாய்வு பயிற்சிகளையும் செய்யலாம். இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ளாதவர்கள் கண்களை மூடி அமைதியாக உட்கார்ந்து கொண்டு மூக்கின் வழியாக செல்லும் மூச்சை கவனிக்கலாம். இவ்வாறு செய்யும் போது உடலியக்கம் குறைவதால் உடலில் உள்ள சக்திகள் அனைத்தும் உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கும். மூன்றாவது வகை பழங்கள் மற்றும் காய்கறிகளை சமைக்காமல் உண்ணும் நோன்பாகும். இந்த வகையில் காய்கறிகளில் பீட்ரூட், கேரட் போன்ற காய்கறிகளை நாம் சமைக்காமலேயே உண்ணலாம். அதே சமயத்தில் பழங்களை உண்ணும்போது பல வகையான பழங்களை உண்ண வேண்டாம் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார். ஏனென்றால் ஒவ்வொரு பழத்திற்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். ஆகவே ஒரே சமயத்தில் 2 வெவ்வேறான பழங்களை மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் என்று பொதுவான விதி வகுத்துள்ளார். மேலும் காலையில் முதல் உணவாக வாழைப்பழத்தை மட்டும் தவிர்க்க வேண்டும். மற்ற அனைத்து பழங்களில் ஏதாவது ஒன்று அல்லது 2 வகையான பழங்களை தேவையான எண்ணிக்கையில் சாப்பிடலாம். இயற்கை உணவுகளான முளைகட்டிய தானியங்களை நாம் வீட்டிலேயே தயார் செய்து சாப்பிடலாம். உண்ணா நோன்பை வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் 2 நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாள் அல்லது எப்போதெல்லாம் முடியுமோ அப்பொழுது எல்லாம் செய்து உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றலாம். பொதுவாக உண்ணாவிரதம் இருப்பவர்கள் பழச்சாறு குடித்து உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் காலை முதல் மாலை வரை வயிற்றுக்கு திட ஆகாரம் எதுவும் கொடுக்காமல் மாலையில் அதிகப்படியான திட ஆகாரம் கொடுக்கக்கூடாது. எனவே மாலையில் உண்ணாவிரதத்தை முடிக்கும்போது எளிதில் ஜீரணமாகக்கூடிய பழச்சாறு மட்டுமே எடுத்துக்கொண்டு உண்ணா விரதத்தை முடிக்க வேண்டும். இரவு உணவு தேவைப்பட்டால் எளிதில் செரிக்கக்கூடிய உணவை சிறிதளவு மட்டும் சாப்பிட வேண்டும். பிறகு மறுநாள் காலை உணவை எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாக எடுத்துக்கொண்டு மதிய உணவில் முழு சாப்பாடு எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் உண்ணாவிரதம் ஆரம்பிக்கும் ஒரு நாளுக்கு முன்பாக இரவு உணவை மிகவும் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது வயிற்றின் வேலையை படிப்படியாக குறைத்து ஒரு நாள் முழுவதும் ஓய்வாக வைத்திருந்து பின்பு படிப்படியாக வயிற்றிற்கு வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தலாம். ஆங்கிலத்தில் காலை உணவை பிரேக்ஃபாஸ்ட் என்று அழைப்பார்கள். இதற்கு விரதத்தை தடை செய்வது என்று பொருளாகும். எனவே நாமும் காலை எழுந்தவுடன் விரதத்தை முடிப்பதற்கு தண்ணீரை அவசியம் குடிக்க வேண்டும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருப்பதை விட ஒவ்வொரு முறை உண்ணும் போதும் சரியான அளவு உணவை எடுத்துக்கொண்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் உள்ள கழிவுகள் தானாக வெளியேறும். அதாவது 5 இட்லி தேவைப்படும் இடத்தில் 4.5 இட்லி சாப்பிட்டால் போதுமானது. அதற்காக நாம் கொலை பட்டினி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அன்றாடம் 2 முறை மலம் கழிக்க வேண்டும் என்று ஏற்கனவே பார்த்தோம். தற்காலத்தில் எத்தனை பேர் இதை செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. தினமும் 2 முறை மலம் கழித்தாலும் 6 மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக பேதி எடுத்து நம் உடலில் உள்ள சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல் என அனைத்தையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.
பேதி எடுப்பதற்கான முறைகள். ஒருமுறை நான் சித்த மருத்துவமனைக்கு சென்றபொழுது அங்கே வந்த அனைத்து நோயாளிகளுக்கும் பேதி மருந்து பரிந்துரைக்கப்பட்டது. பேதி எடுப்பதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. நாட்டு மருந்து கடை அல்லது சித்த மருந்து கடை ஆகியவற்றுக்கு சென்றால் பேதி எடுப்பதற்கு சில மருந்துகளை கொடுப்பார்கள். அவற்றை அவர்கள் கூறும் வழிமுறைகளின்படி சாப்பிட்டு பேதி எடுக்கலாம். எனினும் நான் கடுக்காய் பொடியை உபயோகித்து பேதி எடுப்பது வழக்கம். அதை சற்று விரிவாக பார்க்கலாம். காலை எழுந்தவுடன் நீர் அருந்திவிட்டு வழக்கம் போல் மலம் கழிக்க வேண்டும். அதன் பிறகு சுமார் 2 டீஸ்பூன் கடுக்காய் பொடியை வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்து குடிக்க வேண்டும். பிறகு நாம் எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக ஓய்வெடுக்க வேண்டும். சுமார் அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரத்துக்கு பிறகு உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் பேதியின் மூலமாக வெளியேறும். சுமார் 5 முதல் 10 முறை வரை பேதி வரலாம். இவ்வாறு பேதி எடுக்கும் போது உடலிலிருந்து நீர்ச்சத்து அதிகமாக வெளியேறி உடல் சோர்வடையலாம். எனவே ஒவ்வொரு முறை கழிவறைக்கு சென்று வந்த பிறகு நாம் குறைந்தது அரை லிட்டர் முதல் 1 லிட்டர் வரை நீர் அருந்த வேண்டும். அவ்வாறு செய்யும் போது உடல் தன் குடலை சுத்தம் செய்வதற்கு தேவையான நீர்ச்சத்தை நாம் வயிற்றிற்கு கொடுக்கிறோம். இதை என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் செய்து பார்த்து இருக்கிறேன். பேதி எடுக்கும்போது நாம் எவ்வளவுதான் தண்ணீர் குடித்தாலும் அந்த தண்ணீரில் முக்கால் பங்கு மலக்குடல் வழியாக வெளியேறும். நாம் பொதுவாக தண்ணீர் அதிகமாக குடித்தால் அந்த தண்ணீர் எல்லாம் சிறுநீர் வழியாக வெளியேறும். ஆனால் பேதி எடுக்கும்போது நிறைய தண்ணீர் குடித்தால் அந்த தண்ணீர் சிறுநீராக மாறாமல் குடல் வழியாக வெளியேறுவதை பார்க்கலாம். எப்போது உடலில் உள்ள கழிவுகள் எல்லாம் சுத்தம் செய்யப்பட்டு வெளியேறி விடுகிறதோ அப்போது நாம் அருந்தும் தண்ணீர் சிறுநீராக வெளியேறும். அப்போது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் உங்கள் உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் நீக்கப்பட்டு விட்டன. குளித்துவிட்டு தயிர் சாதத்தை சாப்பிட்டால் பேதி நின்று போகும். பேதி எடுத்த பிறகு நீங்கள் உண்ணும் இரவு உணவு இயற்கை உணவாக இருந்தால் மிகவும் நல்லது. எனினும் எளிதில் செரிக்கக்கூடிய உணவான இட்லி, இடியாப்பம் போன்ற ஆவியில் வேக வைத்த உணவை சாப்பிடுவது மிகவும் நல்லது. தரும் அகிம்சை எனிமா. பொதுவாக எனிமா என்பது ஆங்கில மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பாக நோயாளிகளுக்கு கொடுக்கப்படும் ஒரு வழக்கமாகும். ஆனால் இதை நாம் வீட்டிலேயே செய்வது சரியானதா என பலரும் நினைக்கக்கூடும். ஆகவே இதை பற்றி சில புரிதல் நமக்கு தேவைப்படுகிறது. மருத்துவமனைகளில் மருத்துவர்களால் செய்யப்படும் எனிமா என்பது தண்ணீரில் சில வேதிப்பொருட்கள் கலந்திருக்கும். இதை ஆசனவாய் வழியாக செலுத்துவார்கள். அவ்வாறு செய்த பின் சிறிது நேரம் கழித்து அந்த தண்ணீரை கழிவறைகளில் வெளியேற்றி விடுவார்கள். அப்போது மலக்குடல் சுத்தமாகவும். ஆனால் வீட்டிலேயே செய்யப்படும் இயற்கை மருத்துவ முறைகளில் ஒன்றான அகிம்சை எனிமா என்பது நாம் சாதாரணமான குடிநீரையோ அல்லது சுத்தமான தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு செய்யலாம்.
இதில் வேதிப்பொருட்கள் தண்ணீர் கலப்பது இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்வோம். நமது மூலாதாரத்தின் அருகில்தான் மலக்குடல் இருக்கிறது. நாம் மூலாதார சக்கரத்தில் சூடு அதிகமாகும் போது உடல் முழுவதும் உடல் சூடு அதிகமாகுகிறது. எனவே மூலாதார சக்கரத்தின் அருகில் உள்ள மலக்குடலில் நாம் சாதாரணமான தண்ணீரை செலுத்தி அதை சுமார் 10 நிமிடம் அடக்கி வைத்துக் கொண்டால் அந்த தண்ணீர் மலக்குடல் சுவற்றில் ஒட்டி கொண்டிருக்கும் கழிவுகள் அனைத்தும் கரைந்துவிடும். பின்பு வெளியேற்றினால் மலக்குடலில் உள்ள பல நாள் தேங்கிய கழிவுகளும் உடல் சூடும் உடலை விட்டு வெளியேறும். எனவே எனிமா செய்யும் முறையை நாம் தேவைப்படும் போதெல்லாம் பயன்படுத்தலாம். சிலர் கூறுவது போல் இந்த பழக்கத்திற்கு நாம் அடிமையாகி விடக்கூடாது. எனவே எனிமா செய்ய நினைப்பவர்கள் வழக்கம் போல் மலம் கழித்த பிறகு செய்யலாம். வழக்கமாக மலம் கழித்தால் நம் உடலில் உள்ள 90 முதல் 95% வரை மலம் வெளியேறிவிடும். எனினும் ஒரு சிறிய அளவு மலக்குடலின் சுவர்களில் ஒட்டி கொண்டிருக்கும். குறிப்பாக மாவுச்சத்து அதிகம் உணவில் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அதிகமாக கழிவுகள் ஒட்டிக்கொள்ளும். எனவே நாம் மலம் கழித்த பிறகு இயற்கை எனிமாவை செய்து ஆரோக்கியமாக வாழலாம். சில சமயங்களில் வெளியூர் பயணம் செய்துவிட்டு வரும்பொழுது எனக்கு உடல் களைப்பாக இருக்கும். எனது வீட்டுக்கு வந்த பிறகு சாப்பிடுவதற்கு முன்பு நான் அகிம்சை எனிமா செய்த பிறகு உடல் சோர்வும் மனச்சோர்வும் உடனடியாக நீங்குவதை உணர்ந்திருக்கிறேன். சுமார் 3 மணி நேர பேருந்து பயணம் என்பது ஆசனவாய் பகுதியில் உஷ்ணத்தை அதிகரிக்கும் செயற்கையான பழக்கமாகும். நாம் இயற்கை வாழ்க்கையை விட்டு அதிகமாக விலகிவிட்டதனால் இவ்வகையான செயற்கையான உடல் சூடு ஏற்படுகிறது. இவற்றை இயற்கையான முறைகளிலேயே நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இது அந்த காலத்தில் இருந்ததா என்று கேட்டாள். ஆம், இது நமது முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை எனக்கு வயதில் முதிர்ந்த அனுபவம் உள்ள ஒருவர் கூறினார். அந்த காலங்களில் வேப்பக்குச்சியை பல் துலக்குவதற்கு உபயோகப்படுத்துவார்கள். அதன் பிறகு அந்த குச்சியின் உள்ள தோலை நீக்கிவிட்டால் அந்த குச்சி வழவழப்பாக இருக்கும். பின்னர் அந்த குச்சியின் ஒரு முனையை மழுங்கச் செய்து குளம் மற்றும் ஆறுகளில் இறங்கி ஆசன வாயில் லேசாக சொருகிக் கொள்வார்கள். இவ்வாறு செய்யும் போது ஆசன வாயில் சிறிதளவு இடைவெளி ஏற்படும். அந்த இடைவெளி வழியாக தானாகவே நீர் மலக்குடலுக்குள் செல்லும். சிறிது நேரம் கழித்து அந்த குச்சியை எடுத்து போட்டு விடுவார்கள். பிறகு எப்பொழுதும் போல் மீண்டும் அவர்கள் மலம் கழிக்க செல்வார்கள். அப்போது மலக்குடலில் சென்ற தண்ணீர் அனைத்தும் உடல் கழிவுகளை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிடும். இது அக்காலத்தில் உள்ள முனிவர்களும் இதை செய்துள்ளனர் என்பதை அனுபவஸ்தர்கள் கூறியுள்ளனர். சில முனிவர்கள் ஆசனவாய் வழியாக காற்றை உள்ளே இழுக்கும் பயிற்சி கற்று வைத்திருந்தார்கள். அவர்கள் இடுப்பளவு நீரில் இறங்கி ஆசனவாய் வழியாக காற்றை உள்ளே இழுக்கும் பயிற்சி செய்யும் போது நீர் தானாக மலக்குடல் வரை செல்லும். அதன் பிறகு அதை வெளியேற்றும் பயிற்சி முறைகளை செய்து எளிதில் வெளியேற்றி விடுவார்கள். இதையே தற்காலத்தில் எனிமா எனும் குவளையை நாம் பயன்படுத்தி செய்கிறோம். அகிம்சை எனிமா செய்வது எப்படி? எனிமா குவளையில் உள்ள நாசில் பகுதியானது மிகவும் மழுங்கிய நிலையில் இருக்கும். எந்த ஒரு கூர்மையான பகுதியும் இருக்காது.
முதலில் எனிமா குவளையை நாம் உயரத்தில் உள்ள ஒரு ஆணியில் மாட்டிவிட வேண்டும். பிறகு நாசிலில் தேவையான அளவு எண்ணெய் தடவிக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகை எண்ணெயை தடவிக்கொள்ளலாம். பின்பு சாதாரண சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த குவளையில் முழுவதும் நிரப்ப வேண்டும். அவ்வாறு செய்யும் போது இந்த குவளையின் மறுமுனையில் உள்ள குழாய் நாசில் வழியாக நீர் வெளியேறும். அப்போது ஒரு விரலின் மூலம் அந்த நாசிலை அடைத்து கொண்டு நம் ஆசன வாயில் செலுத்திய பின்பு தண்ணீர் இறங்குவதை உணரலாம். சிறிது நேரம் கழித்து நாம் முன்பக்கமாக குனிந்து நின்றால் மேலும் தண்ணீர் மலக்குடலில் இறங்குவதை உணரலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் உள்ளே சென்ற பிறகு நாம் இந்த நாசிலை வெளியே எடுத்துவிட வேண்டும். இந்த குறிப்பிட்ட அளவு என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம். அவரவர் அனுபவத்தில் இந்த அளவை நிர்ணயம் செய்து கொள்ளலாம். பிறகு ஆசன வாயை மூடிக்கொள்ள வேண்டும். ஆசன வாயை மூடுவது என்பது நாம் பேருந்தில் பயணம் செய்யும் போது நமக்கு மலம் கழிக்கும் எண்ணம் ஏற்பட்டால் அந்த மலத்தை அடக்குவதற்கு ஆசன வாயை இருக்கிறோம். இதேபோல் மலக்குடலில் நீரை செலுத்திய பிறகு ஆசன வாயில் நீர் வெளியே வராதவாறு இருக்கலாம். இது ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருந்தாலும் சில நாள் பயிற்சியிலேயே இது கைகூடும். பின்னர் அருகில் உள்ள அறைக்கு சென்று நாம் படுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு படுத்துக் கொண்டிருக்கும் போது சுமார் 10 நிமிடம் முதல் 20 நிமிடம் வரை நம்முடைய குடல் பகுதியில் நீரானது தங்கியிருக்கும். ஆரம்ப நிலையில் இவ்வாறு செய்ய முடியாதவர்கள் தண்ணீரை உடனே வெளியேற்றி விடலாம். இதனால் குறைந்தபட்ச நன்மை கிடைக்கும். அதே சமயத்தில் குறிப்பிட்ட நேரம் வைத்துவிட்டு வெளியேறினால் உடல் உஷ்ணம் குறைவதோடு மலக்குடலில் உள்ள கழிவுகளை உடலை விட்டு நீங்கும். அதன் பிறகு நாம் எப்போதும் போல் குளித்துவிட்டு வரலாம். யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் குறைந்தது காலை மாலை என 2 முறை மலம் கழிக்கின்றனரோ அவர்களுக்கு இந்த எனிமா தேவைப்படாது. அதேபோல் முழுக்க முழுக்க இயற்கை வாழ்வியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர்களுக்கும் இந்த எனிமா தேவைப்படாது. அதாவது இயற்கையான உணவுகளை உண்பவர்களுக்கும் மற்றும் இயற்கைக்கு ஒத்த முறையில் வாழ்பவர்களுக்கும் இவை தேவைப்படாது. மேலும் இயற்கையான ஆசனங்களையே அமர்வது என்பது தற்கால சூழ்நிலையில் பின்பற்ற முடியாத நிலையில் இருக்கிறோம். நாம் அமருமிடமெல்லாம் பிளாஸ்டிக் மற்றும் குஷன் வைத்த இருக்கைகள் ஆகும். எனவே இந்த அகிம்சை எனிமாவை செய்து பயன் பெறலாம். இரவு உணவு என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடலாம். தூங்குவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பாக இரவு உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. சராசரியாக அனைவரும் சுமார் 10 மணி அளவில் இரவு தூங்க செல்கிறோம். அப்படியென்றால் 7 மணிக்கு முன்பாக உங்களுடைய இரவு உணவை முடித்துக் கொள்வது நல்லது. ஒரு சிலர் அவருடைய பணியின் காரணமாக இரவு 12 மணி அளவிற்கு அல்லது 1 மணிக்கு தூங்க நேரிடலாம். அவ்வாறு 12 மணிக்கு தூங்குபவர்கள் சுமார் 9 மணிக்கு முன்பாக இரவு உணவை எடுத்துக்கொள்ளலாம்.
இரவு முழுவதும் வேலை செய்பவர்கள் 9 மணிக்கு இரவு உணவு எடுத்துக்கொண்டாலும் இரவு சுமார் 2 மணி அல்லது 3 மணிக்கு அவர்களுக்கு உடலின் தேவைக்கு ஏற்ற அளவு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு காலையில் அவர்கள் வேலையை முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பு அதிகமாக உண்ணக்கூடாது. அதிகமாக உணவு வயிற்றில் இருக்கும்போது ஆழ்ந்த உறக்கம் நமக்கு ஏற்படாது. எனவே குறைந்தபட்ச உணவை உண்டுவிட்டு அவர்கள் தூங்க செல்லலாம். வெளியூர் பயணம் சென்றுவிட்டு வரும்போது இரவு 11 மணிக்கு வீட்டுக்கு வருகிறோம் என்றால் அச்சமயத்தில் நமக்கு மிகுந்த பசி இருக்கும்போது குறைந்தபட்ச உணவை உண்டுவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து படுத்து உறங்கலாம். இரவு உணவு என்பது உறங்குவதற்கும் உணவு உண்பதற்கும் இடைப்பட்ட காலத்தில் உள்ள நேரத்தில் நாம் சில வேலைகளை செய்வதற்காக மட்டுமே அந்த உணவை எடுத்துக்கொள்கிறோம். அதே சமயத்தில் பசியோடு நம்ம உறங்கச் செல்ல முடியாது. ஆகவே இரவு உணவை எவ்வளவு குறைந்தபட்சம் எடுத்துக்கொள்ள முடியுமோ அந்த அளவு எடுத்துக்கொள்ளலாம். இரவில் குறைவாக சாப்பிட்டால் நடுராத்திரியில் பசிக்கிறது என்று சிலர் கூறுவதுண்டு. அவ்வாறு இரவு நேரங்களில் பசி எடுத்தால் படுக்கையிலிருந்து எழுந்திருந்து 1 அல்லது 2 டம்ளர் தண்ணீர் அருந்தினால் போதுமானதாக இருக்கும். இதை தொடர்ந்து 2 அல்லது 3 நாட்கள் செய்து வந்தால் அதன் பிறகு தூக்கத்தில் பசி எடுக்காது. இது எனது அனுபவத்தில் நான் கண்ட உண்மையாகும். இரவில் அதிகப்படியான உணவை உண்பது என்பது உடலுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகமாகும். ஏனென்றால் உணவு உண்ட சிறிது நேரத்திலேயே நாம் உறங்கச் செல்கிறோம். அவ்வாறு உறக்கத்தில் இருக்கும்போது ஜீரணம் செய்யப்பட்ட உணவானது எந்த விதமான உடல் உழைப்பிற்கும் பயன்படாது. இவையே உடலின் கொழுப்புவாக சேமித்து இருக்கும். எனவே இவற்றை உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கு நாம் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். மற்றவர்களைப் போல் எனக்கும் சிற்றுண்டிகள் மீதும் பலகாரங்களில் மீதும் மிகுந்த ஆர்வம் இருக்கும். ஆனால் ஆரோக்கிய உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதனால் அதை தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு நாளும் என்னுடைய மாலை சிற்றுண்டியும் இரவு உணவையும் சேர்த்து சுமார் 7 மணிக்கு முன்பாக சாப்பிட்டு விடுவேன். இந்த சிற்றுண்டியை உணவிற்கு பதிலாக சாப்பிடலாம். அதாவது நம் நாட்டில் தயாரிக்கப்படும் பாரம்பரிய சிற்றுண்டி வகைகளான முறுக்கு, சீடை, எல்லடை, காராசேவு, காராபூந்தி இந்த மாதிரியான பலகாரங்களை அல்லது சுண்டல் கொழுக்கட்டை போன்ற பலகாரங்களை வீட்டிலேயே தயார் செய்து போதுமான அளவு சாப்பிட்டுவிட்டு இதனுடன் சேர்த்து நமது இரவு உணவான இட்லி, தோசை ஆகியவற்றை குறைவாக எடுத்துக்கொண்டு நம்முடைய இரவு உணவை முடித்துக் கொள்ளலாம். எனினும் இந்த சிற்றுண்டிகளை தினசரி சாப்பிட வேண்டிய அவசியமில்லை. தேவைப்படும் போது சுவைக்காக மட்டுமே குறைந்த அளவில் எடுத்துக்கொள்வது சிறந்தது.
காற்று. நாம் அலுவலகத்திலோ வீட்டிலேயோ இருக்கும்போது நமக்கு இயற்கையான காற்று வெளியிலிருந்து உள்ளே வந்து உள்ளே இருக்கும் காற்று வெளியேறுமாறு இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் உடலுக்கு தேவையான சுத்தமான காற்று கிடைக்கும். ஏர் கண்டிஷனர் முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். ஏனெனில் நம் உடலின் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் ஆகும். ஆனால் நாம் ஏர் கண்டிஷனர் உள்ள வெப்பநிலை 25 டிகிரி அல்லது அதற்கு குறைவாக இருக்கும். எனவே குளிர்சாதன வசதி உள்ள ஓர் அறையில் நாம் வசிக்கும் போது ஒவ்வொரு நொடியும் நம் உடல் அதன் வெப்பநிலையான 37 டிகிரி செல்சியஸ் என்ற நிலையில் வைத்துக்கொள்ள பெரும் சக்தியை செலவு செய்ய வேண்டியிருக்கும். குளிர்சாதன அறையில் வெளிக்காற்று உள்ளே வந்து உள்ளிருக்கும் காற்று வெளியே செல்லும் வசதி இல்லை. எனவே நீண்ட நேரம் இந்த அறையிலேயே இருந்தால் நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் குறையும். எனவே சாதாரண வெப்பநிலையில் இருப்பதே உடலுக்கு நல்லது. சாதாரணமான மின்விசிறிக்கு பதிலாக எக்ஸாஸ்ட் ஃபேன் எனப்படும் மின்விசிறியை பயன்படுத்தலாம். இந்த மின்விசிறி ஒரு அறையில் பொருத்தப்பட்டால் அந்த அறையில் உள்ள காற்றை இழுத்து வெளியே தள்ளும். எனவே வெளியிலிருந்து காற்று தானாகவே உள்ளே வரும். இதனால் எப்போதும் அறையினுள் சுத்தமான காற்று இருக்கும். எனவே முடிந்தவரை நமது வீடுகளில் குளிர்சாதன வசதியை செய்யாமல் இருப்போம். இதன் மூலம் ஒரு பெரும் தொகையை நாம் சேமிக்க முடியும். உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் இயற்கையாக கிடைக்கும் குளிர் நமது உடலுக்கும் மனதிற்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்தில் அங்கு கிடைக்கும் இயற்கையான காற்று நம் உடலுக்கு கிடைக்கும். சூரிய ஒளி. நமது உடலில் சூரிய ஒளி படுவதால் நமக்கு இயற்கையிலேயே விட்டமின் டி கிடைப்பதாக கூறுகின்றனர். இது எலும்புக்கும் நல்லது. நாம் வெளியில் செல்லும் போது சூரிய வெளிச்சம் நம் உடலில் படுமாறு பார்த்து கொள்ளலாம். அதற்காக கோடை காலத்தில் அதிகப்படியான வெயில் உடலில் படவேண்டிய அவசியமில்லை. காலை மற்றும் மாலையில் உள்ள சூரிய வெளிச்சமே உடலுக்கு தேவையான சக்திகளை தரலாம். குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட பேருந்துகளிலும் கார்களிலும் பயணிப்பதை குறைத்துக் கொள்ளலாம். சூரிய ஒளியின் நன்மையை உணர்ந்த குளிர் பிரதேசம் அதிகமாக உள்ள வெளிநாட்டவர்கள் சூரிய குளியல் என்ற பெயரில் கடற்கரை மணலில் குறைந்தபட்ச உடையுடன் படுத்து கிடக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் நாட்டில் வருடத்தில் சில மாதங்கள் மட்டுமே வெயிலை பார்க்க முடியும். ஆனால் நம் நாட்டிலோ காலை மாலை என இரண்டு வேளையும் உடல் தாங்கக்கூடிய அளவிற்கு வெயில் தாராளமாக உள்ளது. உச்சி வேளையில் வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்வோம். அவ்வாறு செல்லும்போது தலையில் தொப்பி அணிந்து கொள்ளலாம்.
நன்றி, வாழ்க வளமுடன். இதுவரை நீங்கள் கேட்டது ஆரோக்கிய வாழ்வு எனும் புத்தகத்தின் ஒரு பகுதியாகும். அந்த ஃபுல் புக்குடைய வீடியோ லிங்க்கு இங்கே தெரியுது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். அதையும் போய் கேட்டு பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதே இந்த புத்தகத்தின் நோக்கமாகும். நன்றி, வாழ்க வளமுடன்.